அன்பு கொண்ட பக்தகோடி பெருமக்களே, திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம் நாகையகோட்டை கிராமம் என் புதுரோட்டிலே அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற, கேட்டவர்க்கு கேட்ட வரங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற நமது அன்னை ஸ்ரீ மகாசக்தி குபேர வாராகியம்மன் திருக்கோவிலிருந்து அடியன் சக்திவேல் சுவாமிகள் வருகின்ற 9.11.2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று தேய்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு மாலை 3 மணி அளவிலே சிறப்பு யாக வேள்விகளும், 4:30 மணி அளவிலே 16 திரவியங்களால் அபிஷேக ஆராதனையும், 5 மணி அளவிலே நமது வாழ்விலே வளங்களை வரங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற நமது கருணையே வடிவாக அமர்ந்திருக்கின்ற அன்னையினுடைய அபிஷேக குங்கும பிரசாதமும், 6 மணி அளவிலே மாபெரும் அன்னதானமும் நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்தகோடி பெருமக்களும் தவறாது வருகை தந்து அருளை பெற்று செல்ல வேண்டுமாய் உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வந்துதித்த.